எந்த நிலையிலும் தொழுகையை விட்டு விடாதீர்கள் எந்த நிலையிலும் தொழுகையை விட்டு விடாதீர்கள் பஜருடைய தொழுகை உங்களுக்கு சான்று பதரும் அசருடைய தொழுகை எவன் தவற விட்டு விட்டானோ அவன் உலகத்தில் இருக்கிற அனைத்தையும் இழந்தவரை போல ஆவான் என்று ரசூலுல்லாய் செல்லல்லாஹலை செல்லவர்கள் சொன்னார்களே இற இல்லங்களின் மூலம் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வக்துக்கும் ஐயாலா தொழுகையின் பக்கம் வாருங்கள் ஐயாலல் பலா வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று விழுந்த கூட ஜமாத்தோடு சேர்ந்து வந்து தொழுது தீமைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு பரிசுத்தவானாக மறுமை நாளில் இந்த துணியாவில் மரணிப்பதற்கு பகரமாக தொழுகையை புறக்கணித்து வாழ்ந்தானே அவனுக்கல்ல சொருக்கம் ஓடோடி வந்து முதல் சொஃபி இமாமுடைய வலது பக்கத்தில் இருக்கிற மக்களுக்கு வானவர்களுடைய பிரார்த்தனை என்று ரசூலுல்லாய் செல்லல்லா அலை செல்லவர்கள் சொன்னார்களே அந்த ஜமாத்தை பின்பற்றி தன்னுடைய வறுமை காலத்திலும் செல்வமான நிலையிலும் சோதனையான கட்டத்திலும் எவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு ஓடி வந்து சுஜூதில் கிடந்து தன்னுடைய மனக்குமுறை அல்லாவிடத்திலே ஒப்படைத்து அழுது தொழுது சுஜூதோடு தொடர்பு வைத்தானே அவனுக்குரியது அந்த சொர்க்கம்